ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்காவோட ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியோட பிளேயிங் லெவன் தான் பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் பார்த்தீங்கன்னா ஓடிஐ சீரீஸில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணாங்க. இதில் இந்தியா அந்த சீரீஸை வின் பண்ணியிருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா தங்களோட டெஸ்ட் சீரீஸை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அஞ்சு மேட்ச் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க இந்த சீரீஸில். இந்த மேட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி பிஎம்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டு டீமோட ஹெட் டு ஹெட் ரெக்கார்டில் இது வரைக்கும் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனலில் முப்பத்தி ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியா பதினெட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பன்னெண்டு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நோ ரிசல்ட்னு வந்திருக்கு. ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் அண்ட் பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இந்த மேட்சுக்கான நம்மளோட ப்ரெடிக்ஷன் லெவன்த்தை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்தியன் டீமோட ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்ப்போம். இந்தியாவோட பேட்டிங் லைனப்பில் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா அந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. விக்கெட் கீப்பரை பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இருக்காரு. ஆல்ரவுண்டர்ஸ்ல Hardik Pandya, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்தியாவோட பவுலிங் அட்டாக்ல ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷதீப் சிங் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் லைனப்ல Aiden Markram, Quinton de Kock, Reeza Hendricks, Tristan Stubbs, Dewald Brevis, Donovan Ferreira இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸ்ல கார்பின் போஷ், மார்க்கோ ஜான்சன், கேசவ் மகாராஜ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களோட பவுலிங் அட்டாக்ல ஆண்ட்ரிச் நோக்கியா, லுங்கி இங்கிடி இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு செவன் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாரபதி ஸ்டேடியத்தில். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற Cricket அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.